வைகுண்ட ஏகாதசி அற்புதமான நாள். இந்த நாளில் என்ன செய்யலாம்? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சீனிவாச பெருமாளை மனசோடு ரொம்ப மன உருகி சரணாகதியோடு நம்ம அவரை ரீச் பண்ணோம் கேட்டிங்கன்னா நம்மளோட துன்பம் தீரும், பணத்தடை தீரும். நம்மளுடைய என்னென்னலாம் ஆசைப்படுறோம், வீடு கட்டணும், இல்லை வேலைக்கு சேரணும், இந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டிருப்போம். கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஆசை இருக்கும், தனக்குள்ள ஒரு கனவு இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வெங்கடாஜலபதியை வந்து நம்ம வந்து வேண்ட விதம். எப்பயாவது அவரை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடணும்னு அடிச்சு பிடிச்சி போய் பார்த்துட்டு வரோம் இல்லையா? உங்களுடைய எல்லா தடைகளையும் விளக்குவதோடு வாழ்க்கை என்ற ஒளியை விளக்கவும் வைக்கும். சில விஷயம் புரியாது, கண் கட்டி விட்ட மாதிரி இருக்கு இல்லையா? அதை ரூட் ஒன் போடு, இந்த சைடாக போ, இந்த பாரு இந்த சைடாக போ, அங்கே போனீங்கன்னா உனக்கு லக் இருக்குது, இந்த சைடில் போனால் உனக்கு டேமேஜ் இருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம மைண்டுக்கு உணர்த்துவாங்க. நம்ம மைண்டு அழகாக கொண்டு போயிட்டே இருக்கும். எப்போ இந்த தீர்த்தம் வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் என்ன பண்ணுவோம், பூஜையெல்லாம் முடிச்சிருப்போம். அது ஈவினிங் டைமில் வீடு ஃபுல்லாக தெளிச்சுக்கோங்க. நீங்கள் கார் வச்சுருந்தா காரில் தெளித்து வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கவங்களுடைய தலையில் தெளித்து வச்சுக்கோங்க. பீடைகள் விலகும், தரித்திரம் விலகும். அதேமாரி நிறைய தடங்கல்கள் இருக்கும் ஒருத்தவங்களுக்குள்ளேயும், அது விலகும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, தெய்வீக சிந்தனையோடு வைகுண்ட ஏகாதசி அற்புதமான நாள். இந்த நாளில் என்ன செய்யலாம்? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சீனிவாச பெருமாளை மனசோடு ரொம்ப மன உருகி சரணாகதியோடு நம்ம அவரை ரீச் பண்ணோம் கேட்டிங்கன்னா நம்மளோட துன்பம் தீரும், பணத்தடை தீரும். நம்மளுடைய என்னென்னலாம் ஆசைப்படுறோம், வீடு கட்டணும், இல்லை வேலைக்கு சேரணும், இந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டிருப்போம். கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஆசை இருக்கும், தனக்குள்ள ஒரு கனவு இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வெங்கடாஜலபதியை வந்து நம்ம வந்து வேண்ட விதம். எப்பயாவது அவரை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடணும்னு அடிச்சு பிடிச்சி போய் பார்த்துட்டு வரோம் இல்லையா? திருப்பதி போனால் கண்டிப்பாக திருப்பம் வரும்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சரணாகதியோட போகணும். நானும் ஒரு டூர் போயிட்டு வந்தேன், நானும் ஒரு போயிட்டு வந்தேன்றதுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இன்பேலன்ஸ் பேலன்ஸில் தான் எப்பொழுதுமே இருக்கும். நான் போகிறேன், அங்கே கண்டிப்பாக அவர் காதில் நான் சில விஷயங்களை நான் சொல்லுவேன், என் அன்போடு சொல்லுவேன், கண்டிப்பாக அவர் எனக்கு திரும்பி செய்வார். நான் அவரை திரும்பி செய்கிறேனோ இல்லையோ, என்னை அவரை நன்றாக கவனிப்பார் என்ற ஒரு விஷயம் தான். இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழக்கத்தில் வந்துருச்சு. நான் இதை கொடுக்குறேன், நான் அதை செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் சரணாகதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சீனிவாச பெருமாளை, அதாவது நம்ம வந்து வெங்கடாஜலபதியை வந்து வேண்டி விரும்பி, அதாவது கேட்டிங்கன்னா லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் ஜெயிச்சவங்களுடைய கதையெல்லாம் நிறைய பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சரணாகதினாக்கா உயிரை கொடுத்து வேண்டுவாங்க. அப்போ நான்லாம் நான் வந்து அந்தளவுக்கு போக மாட்டேனா அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சரணாகதி இருக்கணும்னு தான் சொல்ல வரேன். நானும் டூர் போனேன், ஜாலியாக போயிட்டு வந்தேன், எனக்கு எதுவுமே வந்து அவர் செய்யலைன்னு யாரும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா இத்தனை கூட்டம் அங்கே போகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அங்கே எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் ஒரு சக்தி இருக்க தானே செய்யுது. ஸோ சரணாகதி நம்ம போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நடக்குதோ நடக்கலையோ அதெல்லாம் வந்து மைண்டில் அப்பாரம் தூரம் வச்சுட்டு மனசால் உருகி மனசால் ஒருநிலைப்படுத்தி நான் உன் இடத்துக்கு வரேன், என்னோட வேண்டுதல்கள் நிறைவேறும், நான் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும் மைண்டில் நினைங்க. அந்த அன்பு, அந்த லவ் அப்படிங்கிறது மட்டும்தான் அவர் வந்து எதிர்பார்க்குற விஷயம். எந்த தெய்வமே அப்படிதான். ஆக நம்ம வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சங்கல்பத்தை பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான நாள். 108 கற்பூர ஆராத்தி. இது ரொம்ப அழகாக கொஞ்சம் 108 தடவை நம்ம கற்பூரம் ஏற்றுறது வந்து கொஞ்சம் சிரமம் தான். பச்சை கற்பூரத்தில் ஆராத்தி எடுக்கும் பொழுது பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது, பிடிச்சது, ரொம்ப அழகாக மெல்ட் ஆவார். ஸோ அதனால தான் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் அவர் பக்கத்தில் எப்பொழுதும் வாசிச்சுக்கிட்டே இருக்கும். அவர் பக்கத்தில் பச்சை கற்பூரம் வச்சா போதும், அவ்வளோ மனம் குளிர்வார்கள். அதே மாதிரி துளசி, துன்பம் போக்கும் துளசி அப்படின்னு அடிக்கடி ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அதுவும் அவருக்கு பிடிச்ச விஷயம்தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அபிஷேக கூட்டு நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை வாங்கியிருந்தாக்கா இதை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி யூஸ் பண்ணணும்? ஒரு நல்ல ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. இரும்பு இல்லாத ஒன்று பித்தளையாக இருக்கலாம், காப்பராக இருக்கலாம், கிளாஸாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் இரும்பு மட்டும் இல்லாத ஒரு குவளையில் சுத்தமான தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. இது அபிஷேக போட்டு 2 ஸ்பூன் உள்ளே போட்டுருங்க. துளசியை வந்து நல்லா என்ன பண்ணுறீங்க, ஒரு கைப்பொடி எடுத்து உள்ளே போட்டுருங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுருங்க. இந்த தீர்த்தம் அப்படியே அழகாக பண்ணுறீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள், அதாவது வெங்கடாஜலபதியோடைய ஃபோட்டோ பக்கத்துலேயே வச்சுருங்க. வச்சுட்டு உங்களுடைய மிக முக்கியமான சிந்தனை சரணாகதி, அன்பு. உட்காந்து அவர் முகத்தை, திருமுகத்தை லெஃப்ட் ரைட்டு பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அது மாறி மாறி பாருங்கள். அப்புறம் அவர் ஃபேஸை பாருங்கள். மனசு ஒருநிலையோடு சரணாகதியோடு அன்போடு உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க. அவ்வளோதான். இப்போ தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொன்ன இல்லையா, அந்த சொம்பில் தீர்த்தம் வச்சுருக்கோம். தீர்த்தத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றுங்க. அந்த விளக்கு துன்பத்தை விளக்கும். உங்களுடைய எல்லா தடைகளையும் விளக்குவதோடு வாழ்க்கை என்ற ஒளியை விளக்கவும் வைக்கும். சில விஷயம் புரியாது, கண் கட்டி விட்ட மாதிரி இருக்கு இல்லையா, அதை ரூட் ஒன் போடு, இந்த சைடாக போ, இந்த மாதிரி இந்த சைடாக போ, அங்கே போனீங்கன்னா உனக்கு லக் இருக்குது, இந்த சைடில் போனால் உனக்கு டேமேஜ் இருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம மைண்டுக்கு உணர்த்துவாங்க. நம்ம மைண்டு அழகாக கொண்டு போயிட்டே இருக்கும். அதான் கடந்து உள்ளே இருக்கும் சக்தி, கடவுள் சக்திக்கு ஒரு ஸ்டிமுலேஷன் இருக்கும். அகல் விளக்கு, அக விளக்கு, அந்த விளக்கோடு அக விளக்கு ஏந்து சேர்ந்து அப்படி அப்படி பிடிக்குது பார்த்தீங்களா? இங்கே தான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். இங்கே தான் உங்களுடைய வேண்டுதல் இருக்கும். சரணாகதி, லவ், அன்பு, இதான் கடவுளோடு நம்ம கடக்கக்கூடிய விஷயம். அதான் கடந்து உள் இருக்கும் சக்தி, கடவுள் சக்தி. ஸோ இந்த மாதிரி தீர்த்தங்களை நம்ம அழகாக செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவாக இருக்கட்டும், ஐடலாக இருக்கட்டும், வெங்கடாஜலபதி சிலையாக கூட இருந்துட்டு போகுது. இதுக்கு முன்னாடி ஒரு தட்டு மாதிரி வச்சுக்கோங்க. அந்த தட்டில் தான் சின்ன சின்ன பீஸாக 108 பீசஸ் பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுக்கோங்க. அழகாக அவர் பேர் சொல்லியே, இல்லைன்னா ஐயா என்னுடைய வேண்டுதலை ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கற்பூரம் சின்ன ஒரு பீஸ் எரிஞ்சு முடியுதா, திருப்பி இது மாதிரி 108 பீஸ் ஏற்கனவே கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. 108 கற்பூர ஆராத்தியை நம்ம செஞ்சிட்டோம் கேட்டிங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பாக நம்மளுடைய தேடல்கள், வழிமுறைகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய என்னென்னலாம் நீங்கள் எல்லாம் எண்ணி வச்சுருக்கீங்களோ அத்தனைக்கும் ஒரு வெளிச்சம் வந்துவிடும்.
இதுதான் வைகுண்ட ஏகாதசியில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு சங்கல்பம். எப்போ இந்த தீர்த்தம் வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் என்ன பண்ணுவோம், பூஜைலாம் முடிச்சிருப்போம். அது ஈவினிங் டைமில் வீடு ஃபுல்லாக தெளிச்சுக்கோங்க. நீங்கள் கார் வச்சுருந்தா காருக்குள்ளே தெளித்து வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கவங்களுடைய தலையில் தெளித்து வச்சுக்கோங்க. பீடைகள் விலகும், தரித்திரம் விலகும். அதேமாரி நிறைய தடங்கல்கள் இருக்கும் ஒருத்தவங்களுக்குள்ளேயும், அது விலகும். அதேமாதிரி பிஸ்னஸ் பிளேஸ், கேஷ் இருக்கிற பிளேஸ்லலாம் இந்த தீர்த்தம் வச்சுருக்க பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் தெளிச்சிருங்க. மீதி இதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாள் கூட தெளிக்கலாம். நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு போய் எங்கேயாவது வெளியில் ஊற்றிடாதீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய அந்த தீர்த்தம் நம்மளுடைய டேரெக்டாகவே வைகுண்ட ஏகாதசி, வைகுண்டத்துலேருந்து நேராக ஒரு சக்தி ஒன்று இறங்கும். துளசி தான் மிகப்பெரிய மோட்சத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அதேமாதிரி பச்சை கற்பூரம் சக்தியை மேம்படுத்தும். தண்ணீர் பஞ்சபூதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். அபிஷேக கூட்டு சாதாரண விஷயம் கிடையாது. பார்த்தீங்கனாலே வீடே மணமணக்கும். இந்த மணக்கும் சக்தி தான் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுது. வைகுண்ட ஏகாதசியில் இப்படி செய்து நம்மளுடைய பாடி, அதேமாதிரி வீடு, நம்மளுடைய எண்ணம், உயிர், ஆன்மா எல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணிட்டு இந்த 108 கற்பூர ஆராத்தி பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதுதான் ஹைலைட். இதை பண்ணாலே போதுமான விஷயம். நான் ஏனோதானம் செய்யாமல் சரணாகதியோடு அன்போடு லவ் பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.